கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலே நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் பன்னிரெண்டாம் தேதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வியாழக்கிழமையில் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு இப்படியாக சொல்லுகிறது. உபாகம புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை இந்த நாட்களை வாசிக்க கேட்போமா இருந்தால், அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும், உன் கர்ப்பத்தின் கனியிலும், உன் மிருக ஜீவனின் பலனிலும், உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த வேத பகுதியில் இந்த நாட்களை நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அங்கே வேதம் சொல்லுகிறது பாருங்கள். இந்த வேத பகுதியை எடுத்து வாசிக்கிற வேளையிலே அங்கே நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சா சாபமும் இந்த காரியங்கள் உன்மேல் வரும்போது உன் தேவனாகிய கர்த்தராலே இந்த நாட்களிலே துரத்தி விடப்பட்டு எல்லா ஜாதிகளிடத்திலும் போயிருக்கும் போதும் உன் இருதயத்திலே இந்த நாட்கள் நீ உன் இருதயத்திலே சிந்தனை செய், உன் தேவனாகிய கர்த்தருக்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிற கற்பிக்கிற எல்லாவற்றையும் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடு உங்கள் முழு ஆத்மாவோடு உங்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியில் நாங்கள் இந்த நாட்களிலே பார்க்கிற காரியம் என்னவென்றால், கர்த்தர் இந்த நாட்களிலே இப்படியாக பேசுகிறார். எப்படி என்றால், அவருடைய சத்தத்திற்கு இந்த நாட்களிலே செவி கொடுக்கிற வேளையிலே, அருமையான அன்பு பிள்ளைகளே, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற உணர்வு நமக்குள்ளே இந்த நாட்களிலே வர வேண்டும். அப்படியாக அந்த அவருடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுத்து இந்த நாட்களிலே நடக்கிற வேளையிலேயே தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளே இந்த நாட்களிலே வருகிறதை பார்க்கிறோம். எல்லா சாப கட்டுகளும் இந்த நாட்களிலே நீங்குவதை அங்கே வேதம் இந்த அந்த பகுதியிலே இந்த நாட்களிலே நாங்கள் தொடர்ந்து வாசிக்கிற வேளையிலே தேவன் இந்த நாட்களிலே அந்த ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் இந்த நாட்களிலே கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார். இந்த பத்தொன்பதாவது வசனத்திலே பார்க்கிற வேளையிலே, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்னால் வைத்தேன் என்றும் உன் உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஜீவன் தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லுகிற ஆண்டவர் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே நான் இந்த நாட்களிலே உனக்கு இந்த நாட்களிலே அதாவது ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் முன்வைக்கிறேன். முதலாவது பாருங்கள், ஜீவனை வைக்கிறார், மரணத்தை வைக்கிறார், ஆசீர்வாதத்தை வைக்கிறார், சாபத்தை வைக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, இந்த நாட்களை பாருங்கள், உங்கள் வானத்தையும் பூமி, அதாவது என்றும் உங்கள் உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் இன்று சாட்சியாய் வைக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லப்படுகிறது. ஆகையால் நீயும் உன் சந்ததியும், நான் மட்டுமல்ல நம்முடைய சந்ததியும் இந்த நாட்களிலே பிழைத்திருக்கும்படிக்கு நீங்கள் ஜீவனை தெரிந்து கொண்டு என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படியா சொல்லிவிட்டு தான் இந்த நாட்களில் ஆண்டவர் இந்த வார்த்தையை கடைசி வசனத்திலே சொல்லி முடிக்கிறார். உனக்கு ஜீவனும் தீர்க்காசும் என்றா தீர்க்காயுசும் ஆவார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியான அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு முன்னாக வைத்திருக்கிற அந்த நன்மைகளை, தேவன் நமக்கு வைத்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே தேவன் நமக்கு ஆசீர்வதிக்க வேண்டுமா இருந்தால் ஆண்டவருடைய பக்கமாக இந்த நாட்களிலே திரும்ப வேண்டும். நமக்குள்ளே ஒரு உணர்வுள்ள இருதயம் இந்த நாட்களிலே வர வேண்டும். அப்படி உணர்வுள்ள இருதயம் நம்முடைய இருதயத்திலே இருதயத்திலே இந்த நாட்களிலே இருக்குமா இருந்தால் நாங்கள் நன்மை செய்கிறவராய் தேவனுடைய பக்கமாக திரும்பி இந்த நாட்களிலே அவர் கற்பித்த அந்த கற்பனைகளின்படி இந்த நாட்களிலே கட்டளைகளின்படி இந்த நாட்களிலே நாங்கள் நடக்கிற வேளையிலேயே கர்த்தர் நமக்கு ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் இந்த நாட்களிலே கட்டளையிட தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களை கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி மூன்றில் பார்க்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லி முடிக்கிறது எப்படி என்றால், நன்மையும் ஜீவனும் உன்னை பெருகும், உன் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் அந்த நன்மையும் ஜீவனும் நம்மை பெருக வேண்டுமா இருந்தால் அவருடைய சத்தத்துக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நாங்கள் இந்த நாட்களிலே அடங்கி கட்டப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் இந்த ஆசீர்வாதங்களை நமக்கு தரு தருவதாக இந்த நாட்களை வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படியானால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே நாங்கள் ஒரு தீர்மானத்தை இந்த நாட்களை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்காக இந்த நாட்களிலே நாங்கள் அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை கைக்கொண்டு இந்த நாட்களிலே நடந்து அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து இந்த பூமியிலே நன்மைகளையும் ஜீவனையும் இந்த நாட்களை பெற்று தீர்க்காயுசுள்ளவராக நடக்க தேவன் இந்த நாட்களிலே நமக்கு கிருபை செய்வார். இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே இந்த நாட்களிலே தேவனுடைய கிருபையும் தேவனுடைய நன்மையும் இந்த நாட்களிலே பெருகிறது மட்டுமல்ல, தீர்க்க ஆயுசும் அவர்களுக்குள்ளே பெருகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், ஜீவனுள்ள தேவனை விசுவாசியுங்கள். அவர் சொல்லுகிற சத்தத்தை அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.